PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் சண்முக பாண்டியன் நடிப்பில் திரைக்கு வந்த திரைப்படங்கள், திரைக்கு வருகிற திரைப்படங்கள் மற்றும் புதிய திரைப்படங்கள், இன்று மாலை வெளியாகும் திரைப்படங்கள் தான் ஒரு 3 திரைப்படங்களை பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் என்று இன்று வெளியாகும் திரைப்படங்களையும் பார்க்கலாம். சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் என்ற திரைப்படம் திரைக்கு வந்தது. இந்த திரைப்படத்தில் யு அன்பு மற்றும் இளையராஜா இசையில் சண்முக பாண்டியன், விஜயகாந்த், யாமினி சந்தர், கரடராம் மற்றும் ரிஷி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது யானைகளை வைத்து எடுக்கப்பட்ட ஒரு அருமையான கதைகளம். இந்த திரைப்படத்தில் பொதுவாக அவரோட ஃபைட் சீனை தான் முக்கியத்துவமாக கொடுத்துருக்காங்க. மூணே மூணு ஃபைட் இந்த திரைப்படத்தில். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே காடுகளை சார்ந்து எடுக்கப்பட்டது. கேரளா மற்றும் மலேசியா போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் படமாக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் அவரோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வருவார் என்று அற்புதமாக சில விஷயங்களை பேட்டியில் கூறியிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் பார்க்கும்போது கேப்டனோட சாயலும் சரி, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொழில்நுட்ப முறையில் அந்த வந்துட்டு போகிற 2 நிமிஷ சீனாக இருக்கட்டும் பரபரப்பாக திரையில பேசப்பட்டது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் ஒரு மகிமையாக இருந்தது. திரையரங்கில் கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் 22 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூலை பொறுத்த வரைக்குமே குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம் தான். கிட்டத்தட்ட படத்தோட பட்ஜெட்டே 4 கோடியில் எடுக்கப்பட்ட ஒரு சிறிய பட்ஜெட் படம். ஆனால் அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 2 மடங்கு லாபத்தை கொடுத்தது. 15 கோடி லாபத்தை கொடுத்து பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. ஏன்னா பொதுவாக ஒரு திரைப்படம் என்பது வெளியே வந்த உடனே அந்த திரைப்படங்கள் லாபம் கொடுத்ததா இல்லைன்னா தோல்வியை சந்தித்ததா இருந்தால் அடுத்தடுத்த வாய்ப்புகள் அந்த இயக்குனராக இருக்கட்டும் அந்த ஹீரோவுக்கு மவுசு இருக்கும். அந்த அளவுக்கு படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலே நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஊட்டிய சிறந்த திரைப்படமாக படைத்தலைவன் திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த ரமணால தோன்றும் காட்சிகள் போலவே இந்த திரைப்படத்தில் இருப்பது கேப்டனோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், உற்சாகம். கேப்டன் விஜயகாந்த் அவர் திரைப்படங்களை திரையில பார்க்கும்போது எந்த அளவுக்கு விசில் பறக்குமோ அது போலவே உற்சாகத்துடன் திரையில இருந்து பார்த்தாங்க. மற்ற நடிகர்களோட திரைப்படத்தை பார்க்கும்போது சீட்டை கிழிச்சிட்டாங்க, அதை கிழிச்சிட்டாங்க. ஆனால் கேப்டனோட திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும்போது வேற லெவலில் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரியே சண்முக பாண்டியன் அவர் திரைப்படத்தில் கேப்டன் வரும் சீனுகளை மிக அருமையாக அற்புதமாக இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படமும் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் மறைவதற்கு முன்கூட்டியே எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். கேப்டன் மறைஞ்சு அதுக்கு பிறகு பாதி படங்களில் இடைவெளிக்கு பிறகு கேப்டனாக ஆட் பண்ணி எடுக்கப்பட்டு இந்த திரைப்படம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பழைய தடைகளை தாண்டி இந்த திரைப்படத்தை வெளியிட மாட்டேன்னு சொல்லி பல பிரச்சனைகளையும் தாண்டி இந்த திரைப்படம் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வந்தது. திரைக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன், பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் ஓரளவு வசூல் கொடுத்தது. ஒரு முறை பார்க்கலாம் என்று எதிர்பார்த்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3-2 முறை பார்க்கலாம். திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் படம் அந்த அளவுக்கு சூப்பர்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ்னு சொல்ல முடியாது, தோல்வின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நடுத்தரமான ஒரு திரைப்படத்தில் தான் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த படைத்தலைவன் அந்த கட்டுமுட்டான ஸ்டைலில் படைத்தலைவன் திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக திரைக்கு வர இருக்கும் திரைப்படம் தான் கொம்பு சீவி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பொன்ராம். இந்த திரைப்படத்தில் யுவன் சங்கராஜ் அவர்கள் இசையமைக்கிறார். இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் மற்றும் தார்விகா, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், முனிஷ்காந்த் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படங்கள் மதுரை மற்றும் ஆண்டிப்பட்டியை மையமாக வைத்து 1996 நடக்கும் அந்த அணைக்கட்டு பிரச்சனைகளை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். கொம்பு சீவி என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தோட குளோபல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீடியோ விட்டுருக்காங்க. சண்முக பாண்டியன் அவரோட பிறந்தநாள் தினத்தன்று ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அடுத்து சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவரோட பிறந்தநாள் தினத்தன்று தாறுமாறான ஒரு ஆக்ஷன் மற்றும் காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்தை தான் எடுத்து வச்சிருக்கிறாரு பொன்ராம் அவர்கள். இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாகும்னு இந்த மாதம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்குள்ள இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாகும். இந்த திரைப்படமும் திரைக்கு அடுத்த மாதம் கூட வரலாம். ஆகஸ்ட் மாதம் அந்த திரைப்படம் வெளியிடுவதாக சில தகவல் வெளியாகிறது. ஆகஸ்ட் மாதம் விடலை, ஏன்னா பெரிய பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள் வெளிவருவதால் இந்த திரைப்படத்தை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அடுத்த மாதம் இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கும். பெரும்பாலும் இந்த திரைப்படத்தில் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. கொம்பு சீவி திரைப்படத்தில் இருக்க ஒரு ஒரு பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கிற அளவுக்கு அந்த குளோபல் வீடியோவில் கொடுத்துருக்காரு. பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தங்க புஷ்பத்தில் இருக்கும் போல அந்த கிராமத்து கதைகளை எடுக்கும் ஒரு அற்புத ஒரு இயக்குனர் தான் பாரதிராஜா அவர்களுக்கு அடுத்து சிறப்பான ஒரு திரைப்படங்களை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா அந்த திரைப்படம் வந்த பிறகு சினிமா மார்க்கெட்டில் இன்னும் கொஞ்சம் உச்சத்துக்கு போகும். படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காம இருக்கும். ஆனால் ஆக்ஷன் சீக்வன்ஸில் நல்லா நடிச்சிருக்கிறாரு. ஒரு வாட்டி படத்தை பார்க்கலாம். இந்த திரைப்படம் வந்த பிறகு அடுத்தடுத்த மக்கள் மனசுல இளம் நாயனாக ஒரு பதிவு ஏற்றப்படும். ஏன்னா சின்ன கேப்டன் என்று அழைக்கிறார்கள், கேப்டன் என்று அழைக்கிறார்கள், சண்முக பாண்டியன் விஜயகாந்த் என்று அழைக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த திரைப்படமும் மதுரை மற்றும் தேனி, ஆண்டிப்பட்டி, கம்பங்கள் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் பொதுவாக மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அதுபோல இந்த கொம்பு சீவி திரைப்படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாகவே பாக்ஸ் ஆஃப் வசூலையும் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு வசூலை கொடுக்க ஒரு சிறப்பான ஒரு படைப்புகளாக இந்த திரைப்படமாகவும். ஆனால் கொம்பு சீவி திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் இருக்கிற ஒவ்வொரு கேர் ஸ்டைலும் ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ படைத்தலைவனில் ஒரு கேர் ஸ்டைல் இருந்தார், கொம்பு சீவில அந்த பரட்டை தலையோட ஒரு மாதிரி இருந்தார். இப்போ தன்னோட ஸ்டைலை அப்படியே மாற்றி டோட்டலாக மாற்றி இது பண்ணியிருக்காரு. அதில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவரோட பிறந்தநாள் தினத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளோபல் வீடியோ விட்டுருந்தாங்க. அந்த ரேக்கரை கையில் தூக்கிட்டு அப்படி ஆங்கிளை மாற்றுற மாதிரி செம்மையாக இருந்தது. அந்த கொக்லைன் மாதிரி அந்த அளவுக்கு பிரமாதமாக படைப்புகள் கொடுத்துருக்கிறாரு நம்ம யுவன் சங்கராஜா பொன்ராம் அவர்கள். மியூசிக்கும் அனல் பறக்கிற அளவுக்கு சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுக்கும் நல்ல இணையான ஃபைட் சீன்லாம் அந்த திரைப்படத்தில் கொடுத்துருக்கிறாரு. ஒரு தாறுமாறான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோ கிளிக்கும் பார்க்கும்போது படம் எப்படி எப்படி அமைஞ்சிருக்குன்னு அதோட கான்செப்ட் புரியும். படத்தோட கதைகளை நம்ம அக்யூரேட்டாக இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு துல்லியமாக எடுக்கக்கூடியவர் தான் இயக்குனர் பொன்ராம் அவர்கள். எந்த திரைப்படமும் திரைக்கு வந்து பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த கொம்பு சீவி திரைப்படமும் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இருக்கும். அடுத்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா படைத்தலைவன், அதை தொடர்ந்து அடுத்தடுத்த திரைப்படங்கள் வெளிவரும்போது பார்த்தீங்கன்னா சினிமா மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு வருவார் கொம்பு சீவி.
அதனைத் தொடர்ந்து இன்று மாலை வெளியாகும் திரைப்படம் தான் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட போகிறாங்க. புதிய திரைப்படத்திற்கு கமிட் ஆகிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் பொன்சங்கர் அவர் தான் இந்த திரைப்படத்தை இயக்குறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படமாக இருக்கும். ஏன்னா தன்னோட கேர் ஸ்டைலு தன்னோட எல்லாத்தையும் மாற்றி நேற்று மாலை தினத்தில் பார்த்தீங்கன்னா தன்னோட போஸ்டரை அப்டேட் பண்ணியிருக்காங்க. சண்முக பாண்டியன் நடிப்பில் புதிய திரைப்படத்தோட போஸ்ட்டு நாளைக்கு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடப்படும் என்று வைரப்பிரகாஷ் அவர்கள் இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க, ப்ரொடக்சர் அவர்களாக. இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் மற்றும் பல நடிகர்கள் நடிக்கிறாங்க. இன்று மாலை தான் அவங்க யார் யாருன்னு வருவாங்க. இந்த பொன்சங்கர் அவர்கள் பல திரைப்படங்களில் இது பணியாற்றியிருக்கிறாரு, அசிஸ்டண்டாக இது பண்ணியிருக்கிறாரு. கேப்டனோட ஒரு திரைப்படத்திலையும் பணியாற்றிய ஒரு இவர் தான். மாலை அவர் யாருன்னு உங்களுக்கு கரெக்டான முறையில் வெளியிடுகிறார். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் தான் இந்த திரைப்படத்தை வெளியிடுறாரு. இந்த திரைப்படத்தை இவர் தான் இயக்குறாரு. அடுத்த திரைப்படம் இந்த திரைப்படத்திற்கு கதைகளமாக கொண்ட எவனா கேப்டனோட நிறைய காம்போஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. அது கொஞ்சம் ஒரு நின்று போச்சு. அதற்கு அடுத்து கண்டினியூவாக இப்போ பார்த்தீங்கன்னா நமது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை வச்சு இந்த புதிய திரைப்படத்தை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மாலை வெளியாகும். பரபரப்பாக பேசப்படும் அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படத்தை பொன்சங்கர் அவர்கள் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை வச்சு இயக்க உள்ளார். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். ஆனால் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் போது என்ன திரைப்படமாக இருக்கும், எப்படி இருப்பார், கெட்டப் எப்படி இருக்கும், என்ன லுக்கிங் ஸ்டைலில் சண்முக பாண்டியன் இருப்பார் அப்படின்னு தான். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இப்போ படைத்தலைவன் மற்ற திரைப்படங்கள் ஒரு மாதிரி இருந்தார். இதுலேயும் அதே முடியோட தான் இருப்பாருன்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. முடியெல்லாம் கிடையாது. ஹேர் ஸ்டைலெல்லாம் கட் பண்ணி செம்ம லுக்கில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட போகிறாங்க. இன்று மாலை வெளியிட போகிறாங்க. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம கேப்டனோட பிறந்த நாளுக்கு முன்னவே புதிய திரைப்படத்துக்கு கமிட் ஆயிட்டாரு. அந்த டைமத்திலே இன்னொரு திரைப்படத்திற்கும் கமிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. ஏன்னா இந்த ஆண்டிலே 2-3 திரைப்படங்கள் நடிப்பதாக தகவல் வெளியாகிறது. இன்று மாலை 6:30 மணிக்கு சண்முக பாண்டியன் நடிப்பில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் நம்ம எதிர்பார்த்திருக்கோம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கதைகளம் ஒரு குதூகலமாக அமையும் அளவுக்கு ஒரு இயக்குனர் பொன் சங்கர் மிக அருமையான ஒரு நல்ல நண்பர் என்று சொல்லியிருக்கிறாங்க. சூப்பரான கேப்டன் குடும்பத்தின் ஒரு நல்ல சிறப்பான ஒரு இயக்குனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பாண்டியன் நடிப்பில் இன்று மாலை வெளியாகும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்க்கலாம். புதிய திரைப்படத்தோட அப்டேட்டு. படைத்தலைவன் மற்றும் கொம்பு சீவியை தொடர்ந்து அடுத்தடுத்த திரைப்படங்களை கண்டினியூவாக நடிக்கிறாரு நம்ம சண்முக பாண்டியன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Shanmuga Pandian first look post மாலை பார்க்கலாம்.